இன்று பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நமது இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் திருச்சியிலிருந்து பெருமதிப்புக்குரிய திரு காமேஷ் உதயா தம்பதியினர், அவர்களது அன்பு குழந்தை கிருத்திகேஷ் ஆகியோர் நம் அன்பு குழந்தைகளுக்கு மனிதநேயத்தோடும் பாசத்தோடும் அன்போடும் அன்னதானம் வழங்குகிறார்கள். திரு காமேஷ் உதயா தம்பதியினர் அவர்கள் அன்பு குழந்தை கிருத்திகேஷ் யாவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இதேபோல் இன்னும் நிறைய மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்வதற்கு மற்றும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் அன்பு குழந்தைகளை மறக்காமல் அன்போடும் பாசத்தோடும் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் இந்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த அன்பான குடும்பம் நீடூழி வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த நிதியுதவி கிடைப்பதற்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்கும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் சார் அவர்களுக்கும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லுப்பா.
Thank you, ma'am. Thank you, sir.